இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வத்தின் மீது ஜெயலலிதா நம்பிக்கை குறைபாட்டில் இருந்தார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar கூறியுள்ளார். இதுகுறித்து வீடியோ வெளியிட்டுள்ள அவர், பன்னீர்செல்வம் மீதான நம்பிக்கை குறைபாட்டை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தன்னிடம் பகிர்ந்து கொண்டார் என்றும் அவர் கூறினார். தனக்கு எச்சரிக்கை விடுக்கும் தகுதி பன்னீர்செல்வத்திற்கு கிடையாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மாண்புமிகு அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை குறைபாட்டில்தான் அப்போது அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த அபிமானத்தை பற்றி இந்த சாமானிய தொண்டர் உதயகுமார் இடத்திலையும் பகிர்ந்து கொண்டார்கள் என்பதை நான் வெளியே சொன்னால் அது அரசியல் நாகரிகமாக இருக்காது. எனக்கு எச்சரிக்கை விடுகிற தகுதி உங்களுக்கு இல்லை. நான் எந்த எச்சரிக்கையும் எதிர்கொள்வதற்கு தயாராகத்தான் இருக்கிறேன். இன்னும் விவாதிக்க வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் நான் தயாராக இருக்கிறேன்.
சென்னையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் குறித்த கேள்விக்கு கொசுக்களை பற்றி பேசாதீர்கள் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பதிலளித்தார்.
ஓபிஎஸ் தலைமையில் வந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஓபிஎஸ் பேட்டி கொடுத்திருக்காரு. என்னன்னா,
ஏம்பா, அதுக்கு முன்னாடி தேசிய கல்விக் கொள்கை இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க கேட்காதீங்க. எடுத்த உடனே வந்து ஏங்க ஏங்க இந்த கொசுக்களை பத்தி பேசாதீங்க. நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. கொசுக்கள் பத்தி பேசுறதுக்கு நேரம் இது. அந்த கொசு என்ன சொல்லிச்சு சொல்லுங்க.
ஆந்திராவில் பறவை காய்ச்சல் பரவி வரும் நிலையில் தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் கோழிப்பண்ணையில் திடீர் ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டம் செல்லிப்பாளையத்தில் செயல்பட்டு வரும் தனியார் கோழிப்பண்ணைகளில் ஆட்சியர் உமா திடீர் ஆய்வு மேற்கொண்டு பறவை காய்ச்சல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொண்டார். கோழிப்பண்ணைகளில் பறவை காய்ச்சல் குறித்து கண்காணிக்க கால்நடை மருத்துவர்கள் அடங்கிய 45 அதிவிரைவு குழு தமிழக அரசால் அமைக்கப்பட்டுள்ளது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.